ஒரு காலத்தில் பசுமையான ஒரு அழகான காட்டில் ரிங்கு என்ற குட்டி குரங்கு வாழ்ந்து கொண்டிருந்தது. பறவைகள் பாடி குரங்குகள் விளையாடி கொண்டிருந்தாலும் ரிங்கு மட்டும் அமைதியாக இருந்தான். ரிங்குவுக்கு எல்லா விஷயங்களும் பிடிக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு ரொம்ப பயம். அது உயரமான மரங்கள். அந்த மரத்தை பார்த்தாலே ரிங்கு நடுங்குவான். ஒரு நாள் ரிங்கு நண்பர்கள் மரத்தின் மேலே மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்தார்கள். ரிங்கு, மேலே வா, எங்களோடு விளையாடு என்று கூப்பிட்டனர். ஆனால் ரிங்கு பயத்தோடு கீழே தான் நின்று இருந்தான். அதே நேரத்தில் திடீரென பெரிய புயல் கிளம்பியது. மேகங்கள் கருமையாகி காற்று தீவிரமாக வீசியது. காடு முழுவதும் சத்தம் கேட்டது. அந்த புயலில் சின்ன பறவை பிக்கு ஒரு கிளையில் சிக்கிக் கொண்டது. அம்மா, உதவுங்கள் என்று பிக் பயத்துடன் அழுதது. அதை பார்த்த ரிங்குவுக்கு பயம் இருந்தாலும் பிக்குவை காப்பாற்ற வேண்டும் என்ற தைரியம் வந்தது. நான் இதை செய்ய முடியும் என்று சொல்லிக்கொண்டு ரிங்கு மெதுவாக மரத்தின் மேலே ஏறத் தொடங்கினான். சிறிது நேரத்தில் ரிங்கு பிக்குவை அடைந்தான். அதை மெதுவாக தூக்கி கொண்டான். கவனமாக கிளையிலிருந்து இறங்கி பிக்குவை பாதுகாப்பாக கீழே கொண்டு வந்தான். அதை பார்த்த அனைத்து குரங்குகளும் ரிங்குவை சுற்றி நின்று கைத்தட்டினார்கள். ரிங்கு தான் நம்ம ஹீரோ என்று அனைவரும் சொன்னார்கள். ரிங்கு சிரித்துக்கொண்டே பயம் இருந்தாலும் நல்லதே செய்வதே உண்மையான தைரியம் என்று நினைத்து கொண்டான்.